ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ராய் சேமியா எப்படி செய்யலாம் என்னோடய ஸ்டைலில் செய்கிறவாங்க. த உப்பு போட்டு தண்ணி ஊற்றிக்கணும். சேமியா முங்குற அளவுக்கு சேமியாவை போட்டு கொஞ்சம் உடச்சி சேமியாலாம் கொஞ்சம் உடச்சிட்டு முங்க போடுங்க தண்ணியில். உடனே இட்லி குண்டா வச்சு தண்ணி ஊற்றி இட்லி தட்டு வச்சு தண்ணி போட்டு உடனே எடுத்து போடணும். இது வந்து ஒரு அஞ்சு செகண்ட், ரொம்ப நேரம் வச்சா கூழு மாதிரி ஆகிடும். ராய் சேமியா ரொம்ப நேரம் ஊற வைக்கக்கூடாது. ஆமாம், வச்சு இட்லி மூடி இருக்கு இல்லையா, இட்லி மூடி எடுத்து மூடி வச்சு ஒரு ஆவி ஒரு ஆவி வரணும். ரொம்ப வேக வேண்டாம், நல்ல ஒரு ஆவி வந்தோடனே தட்டில் எடுத்து உடனே தட்டில் எடுத்து போட்டு நல்லா கலரி கொடுங்க. ஆறணும், அதே மாதிரி கெட்டியாக இருக்கக்கூடாது. கலரி கொடுங்க. கலரி கொடுத்து வடச்சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு, கடலப்பருப்பு, வெங்காயம், பெரிய வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை மூணையும் போட்டு நல்லா கண்ணாடி பதம் மாதிரி வணக்கிட்டே இருங்க. அதுக்குள்ளே இது ஆறணும். நம்ம சேமியா எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா தட்டில், அது வந்து கலரி கொடுத்து ஆற வச்சுட்டு உப்பு லைட்டாக அதுலேயே போட்டு, ஏன்னா ஃபஸ்ட்டே உப்பு போட்டிருக்கு, இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா கலரி வச்சுருங்க. அதுக்கப்புறம் வெங்காயம் வேணும் இந்த சேமியா உதுத்தி விட்டு போட்டு நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. மெயினாக சிம்மில் வச்சு கலரி கொடுத்துட்டே இருங்க. கலரி கொடுத்துட்டே இருக்கிறப்ப அந்த இது ஆவி எல்லா பக்கம் வெந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குளிர் டைமில் இந்த ராய் தோசை, ராய் சேவை இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ஏன்னா எப்படி வெயில் காலத்தில் கம்பு சேர்த்திக்கிறோமோ அந்த மாதிரி குளிர் காலத்தில் பிள்ளைகளுக்கு இதுக்கு இதுக்கு வந்து தொட்டுக்க வேறு சாய்ஸ் இல்லை, தேங்காய் சட்னி மட்டும்தான். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டுக்குமே ட்ரை பண்ணி பாருங்கள். ராய் சேமியா தேங்காய் சட்னி வேறு லெவலாக இருக்கும், சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரியே செஞ்சு கொடுத்து பாருங்கள்.